நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தற்பொழுதும் தமிழக பகுதிகளில் ஆங்காங்கே வலுவான வெப்பச்சலன மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்மால் தெளிவாக காண இயல்கிறது. சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் கூட சில மணி நேரங்களுக்கு முன்பாக மழை மேகங்கள் திரளாக அணிவகுத்து நின்றது. தற்சமயம் பார்த்தீங்கன்னாக்கா கல்பாக்கம் மற்றும் செங்கல்பட்டு இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையில திருக்கழுக்குன்றம் சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட பல்வேறு இடங்களிலும் பரவலாக வலுவான மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. நிச்சயமாக செங்கல்பட்டு, திருக்கழுக்குன்றம் அல்லது கல்பாக்கம் சுற்றுவட்டார பகுதிகளில் சில இடங்களில் இவைகளுக்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு சில இடங்களில் பலத்த சூறை காற்றுடனான வெப்பச்சலன மழையானது பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புறேன். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னா மாலை ஆறு இருபது மணி ஆகிறது. வழக்கத்திற்கு கொஞ்சம் தாமதமாக தான் இந்த குரல் பதிவை நான் பகிர தொடங்கி இருக்கிறேன். ஒரு முக்கியமான அலுவல் காரணமாக பிற்பகல் நேரத்தில் என்னால் ஒரு இரண்டு மணி வாக்கிலேயோ அல்லது மூன்று மணி வாக்கிலேயோ குரல் பதிவை பகிர முடியலை. அதற்கு என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நிகழ் நேரத்தில் நிகழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய விஷயங்களை விளக்கிவிட்டு அதன் பிறகு அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் எந்தெந்த பகுதிகளெல்லாம் மழை பதிவாகலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் உங்க கூட நான் வந்து பகிர்ந்து கொள்கிறேன். இப்பொழுது சிங்கப்பெருமாள் கோயில் அருகில கூட மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. மறைமலை நகர் சுற்று வட்டார பகுதிகளில், திருப்போரூர், மாமல்லபுரம் சுற்று வட்டார பகுதிகளில் எல்லாம் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுவதை கூட நம்மளால தெரிந்து கொள்ள முடிகிறது. இப்போ அடுத்து இந்த மழை மேகங்களுடைய நகர்வு என்பது கடலை நோக்கி தான் அமைய இருக்கிறது. அதனால நம்ம செய்யூர் மற்றும் மாமல்லபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பல இடங்களிலும் மழையானது பதிவாகும். ஆல்ரெடி கல்பாக்கம் அருகிலெல்லாம் மழை மேகங்கள் இருக்கு. ஸோ கல்பாக்கம், செய்யூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பல இடங்களில் மழை பதிவாக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஆக மொத்தத்தில் நம்ம கணக்கு பண்றதுங்கிறது சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலையின் பல்வேறு இடங்களிலும் புறவழிச்சாலை பகுதிகளில் பல இடங்களிலும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இவை போக செஞ்சி, திண்டிவனம் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. நீங்க யாராவது செஞ்சி, திண்டிவனம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களது பகுதியின் நிலவரத்தையும் எங்க கூட பகிர்ந்து கொள்ளுங்க. சேட்பட்டு வந்தவாசி இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில சேட்பட்டுக்கு மிக நெருக்கத்திலும் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது என்பது சிறப்பு. கிளியனூர், விக்கிரவாண்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை மேகங்கள் திரளாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இவை போக காரைக்குடி அருகில தேவக்கோட்டை, காரைக்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் அந்த சாலையில காளையர் கோயிலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய இடங்களில் கூட மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அரணையூர் சுற்றுவட்டார பகுதிகள், அரமனாரை சுற்றுவட்டார பகுதிகள், புதூர், அதே போல அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் எல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. இது வந்து பரமக்குடிக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதி. ஸோ காளையர் கோயில் மற்றும் பரமக்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம். திருப்பத்தூர், தேவக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பல இடங்களில் கூட மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. மாநகரி, அதே போல மேலமங்கலம் அருகில கூட மழை மேகங்கள் இருக்கிறது. நீங்க தான் சொல்லணும் உங்க உங்களது பகுதி நிலவரத்தை. நீங்க ஒருவேளை காரைக்குடி, தேவக்கோட்டை அதற்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில, அதே போல காளையர் கோயில், பரமக்குடி அதற்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் வசித்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களது பகுதியின் நிலவரத்தையும் கூட பகிர்ந்து கொள்ளுங்க. ஈரோடு மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் பவானி சுற்று வட்டார பகுதிகள் உட்பட பல இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. பள்ளிப்பாளையம், ஓடப்பள்ளி சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பல இடங்கள், காந்தி நகர் இது வந்து பவானிக்கு அருகில் இருக்கக்கூடிய பகுதி. ஸோ அங்கெல்லாம் கூட மழை மேகங்களை நம்மளால பார்க்க முடிகிறது.
தேவூர் மற்றும் பெருந்துறை இடைப்பட்டிருக்கக்கூடிய பல இடங்களிலும், திருச்செங்கோடு பெருந்துறை இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையிலும் பல்வேறு பகுதிகளில் மழை மேகங்கள் திரளாக பதிவாகி வருகிறது. அவிநாசி அருகிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. சில மணி நேரங்களுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா மேற்கு மாவட்டத்தில் வலுவான மழை மேகங்களே பதிவாகி வந்தது. குறிப்பாக சத்தியமங்கலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உக்கிரமான மழை மேகங்கள் ஐந்து இருபது மணி வாக்கில் பதிவாகி வந்தது. நிச்சயமாக அந்த இடங்களில் சில பகுதிகளில் சூறை காற்றுடனான மழையானது பதிவாகி இருக்கக்கூடும். சத்தியமங்கலம் அன்னூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் மற்றும் சத்தியமங்கலம் அவிநாசி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலைகளை, ஏன் நம்பியூரில் கூட மழை பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். நீங்கள் ஒருவேளை நம்பியூர் அல்லது சின்ன கள்ளிப்பட்டி அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் வசித்து கொண்டிருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களது பகுதியின் நிலவரத்தை சில மணி நேரங்களுக்கு முன்பு எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அதே போல் நீலகிரி மாவட்ட கிழக்கு பகுதிகளிலும் ஆப்வியஸ்லி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்த ஒன்று தான், அங்கே மழை மேகங்கள் சில மணி நேரங்களுக்கு முன்பாக பதிவாகி வந்தது. இவை போக கமுதி அருகிலும் மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. நிச்சயமாக அந்த இடங்களிலும் மழையானது பதிவாக இருக்கக்கூடும். தாம்பரம் அதே போல் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் மறைமலை நகர், தாம்பரம், பல்லாவரம் போன்ற பகுதிகளெல்லாம் கூட இடியுடன் கூடிய மழையானது பதிவாகி இருக்கும். மயிலாப்பூர், அடையார், பெருங்குடி, நீலாங்கரை, ஈஞ்சம்பாக்கம், சோழிங்கநல்லூர் மாதிரியான இடங்களில் கூட மாலை நேரத்தில் ஒரு ஐந்து இருபது மணி வாக்கில் மழையானது பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். இப்போ என்ன நிலவரங்கிறத உங்களுக்கு நான் வந்து தெரியப்படுத்தியிருக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு ஃபியூ ஹவர்ஸுங்கிறது சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த புறவழிச்சாலை பகுதியாக இருக்கட்டும், அந்த கிழக்கு கடற்கரை சாலை பகுதியாக இருக்கட்டும், கண்டிப்பாக ஒரு பெட்டரான ரெயின்ஃபால் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்பலாம். ஈரோடு மாநகரிலும் இப்பொழுது மழை மேகங்கள் இருக்குது. ஆப்வியஸ்லி நாமக்கல் மாவட்டத்திலும் மழையானது பதிவாக சாத்தியக்கூறுகள் என்பது நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் இருக்குது. அதில் மறுக்கிறதுக்கு எதுவும் கிடையாது. இதற்கு மேலே நம்ம இந்த ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மழை மேகங்களுடைய அந்த நகர்வு என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அண்ட் ஃபர்தர் இன்டென்சிஃபிகேஷன் அந்த இடத்துல இருந்தது அப்படிங்கும்பொழுது நம்ம சேலம் மாவட்ட பகுதிகளிலும் மழை எதிர்பார்க்கலாம். அதன் பிறகு கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர் மாதிரியான பகுதி மாவட்டங்கள், நம்ம கடலூர் மாவட்ட பகுதிகளின் வடக்கு, கடலூர் மாவட்டத்தின் வடக்கு பகுதிகள், விழுப்புரம் மாவட்ட பகுதிகள், ஸோ அங்கெல்லாம் கூட நம்ம வந்து மழை எதிர்பார்க்கலாம். ஆல்ரெடி செஞ்சி, திண்டிவனம் அருகில் ஸ்டாம்ஸ் இருக்குது. பட் ஃபர்தர் இன்டென்சிஃபிகேஷனை நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். குறிப்பாக ஈரோடு மாவட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த மழை மேகங்களை பொறுத்தவரையில் அது எப்படி நடக்குதுங்கிறத பார்க்கலாம். நம்ம இப்போதைக்கு ஒரு கன்க்ளூஷனுக்குள்ளே அதை கொண்டுட்டு வர முடியாதுங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாசிபிலிட்டி இருந்ததுன்னா, ஒருவேளை சேலம் மாவட்டத்திலலாம் மழை மேகங்கள் ஃபார்மேஷன் இருந்ததுன்னா டெல்டாவிற்கான மழை வாய்ப்பு நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லாம் இருக்கும். அதையும் நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு மழையானது நல்லா தான் பதிவாகி இருக்குது. நிறைய இடங்களில் சில பகுதிகளின் மழை அளவுகளும் எனக்கு கிடைக்க வந்து விட்டது. அவற்றை வந்து நான் வந்து நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவில் கூட உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். இப்போதைக்கு சில இன்ஃபர்மேஷன்ஸ் கிடச்சிருக்கோம் இல்லையா, மாலை ஐந்து முப்பது மணி வரையில் பதிவாகி இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை மட்டும் உங்கள் கூட நான் வந்து பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு சில பகுதிகளின் நிலவரம் தான். அதன்படி பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை மாநகரில் மழை பதிவாகி இருந்ததுன்னா அது நமக்கு வெட்ட வெளிச்சமாக தெரிய வந்துடும். ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா நுங்கம்பாக்கத்தில் பதினாறு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது.
மீனம்பாக்கத்தில் புள்ளி இரண்டு மில்லிமீட்டர். இது வந்து ஐந்து முப்பது மணி வரையில் பதிவாகி இருக்கக்கூடிய மழை அளவுகள் தான். ஸோ இப்படி தான் இருக்குது நிலவரம். நீங்கள் உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். அப்புறம் கடந்த இருபத்தி நாலு மணி நேர மழை அளவுகளை பொறுத்த வரைக்கும் நல்லாவே பதிவாகி இருக்குது தமிழகத்தில். ஏன்னா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தது தான். ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் இன்றைக்கி தேதி என்னங்கிறத நான் பகிர்ந்துட்டேன்னு நினைக்கிறேன். பத்தாம் தேதி ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம். இப்போ லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் மணலி சென்னை மாநகரில் எழுபத்தி ஆறு மில்லிமீட்டர், பெரம்பலூர் பெரம்பலூர் மாவட்டம் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர், கொள்ளிடம் மயிலாடுதுறை மாவட்டம் அறுபத்தி நாலு மில்லிமீட்டர், பெலந்துறை கடலூர் மாவட்டம் அறுபத்தி மூன்று மில்லிமீட்டர், லால்பேட்டை கடலூர் மாவட்டம் அறுபத்தி இரண்டு மில்லிமீட்டர், கொத்தவாச்சேரி கடலூர் மாவட்டம் எண்பத்தி எட்டு மில்லிமீட்டர், மணல்மேடு மயிலாடுதுறை மாவட்டம் எண்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், மஞ்சளாறு தஞ்சாவூர் மாவட்டம் எண்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், அணைக்கரை தஞ்சாவூர் மாவட்டம் நாற்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், குப்பநத்தம் கடலூர் மாவட்டம் நாற்பத்தி ஏழு மில்லிமீட்டர், திருவிடைமருதூர் தஞ்சாவூர் மாவட்டம் நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர், மாதவரம் சென்னை மாநகர் நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர், செம்பனார் கோயில் மயிலாடுதுறை மாவட்டம் நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர், நன்னிலம் திருவாரூர் மாவட்டம் நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர், குடவாசல் திருவாரூர் மாவட்டம் நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர், வேப்பந்தட்டை பெரம்பலூர் மாவட்டம் நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர், வலங்கைமான் திருவாரூர் மாவட்டம் நாற்பது மில்லிமீட்டர், ஸ்ரீமுஷ்ணம் கடலூர் மாவட்டம் முப்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், கீழ்ப்பாடி கள்ளக்குறிச்சி மாவட்டம் முப்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், கும்பகோணம் தஞ்சாவூர் மாவட்டம் முப்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், ஓமலூர் சேலம் மாவட்டம் முப்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், மயிலாடுதுறை மயிலாடுதுறை மாவட்டம் முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர், கீழச்சருவை கடலூர் மாவட்டம் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர், புழல் ஏரி சென்னை மாநகர் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், நந்தியார் தலைப்பு திருச்சிராப்பள்ளி மாவட்டம் முப்பத்தி நாலு மில்லிமீட்டர், அதே போல் புதுவேட்டக்குடி பெரம்பலூர் மாவட்டம் முப்பத்தி நாலு மில்லிமீட்டர், விருதாச்சலம் கடலூர் மாவட்டம் முப்பத்தி நாலு மில்லிமீட்டர், அரியலூர் அரியலூர் மாவட்டம் முப்பத்தி நாலு மில்லிமீட்டர், காட்டுமன்னார் கோயில் கடலூர் மாவட்டம் முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர், திருக்காட்டுப்பள்ளி தஞ்சாவூர் மாவட்டம் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், அரியலூர் கேம்ப் ஏரியா கள்ளக்குறிச்சி மாவட்டம் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், ராசிபுரம் நாமக்கல் மாவட்டம் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், மன்னார்குடி திருவாரூர் மாவட்டம் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், அனந்தபுரம் விழுப்புரம் மாவட்டம் முப்பத்தி ஓரு மில்லிமீட்டர், சோழவரம் திருவள்ளூர் மாவட்டம் முப்பத்தி ஓரு மில்லிமீட்டர், பாபநாசம் தஞ்சாவூர் மாவட்டம் முப்பத்தி ஓரு மில்லிமீட்டர், மேமாத்தூர் கடலூர் மாவட்டம் முப்பத்தி ஓரு மில்லிமீட்டர், ஆலங்காயம் திருப்பத்தூர் மாவட்டம் முப்பத்தி ஓரு மில்லிமீட்டர், தலைஞாயிறு நாகப்பட்டினம் மாவட்டம் முப்பது மில்லிமீட்டர், பெரம்பூர் மாநகராட்சி பூங்கா சென்னை மாநகர் முப்பது மில்லிமீட்டர், ஜெயங்கொண்டம் தாலுகா அலுவலகம் அரியலூர் மாவட்டம் முப்பது மில்லிமீட்டர். ஸோ வேதாரண்யம் பகுதிகளில் கூட இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறது. நிறைய இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை பொறுத்தவரையில். அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் அதே போல் நிறைய இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்ப்புடன் காத்திருக்கலாம். கடந்த காணொலியில் நேற்றைய இரவு நேர காணொலியில் நீங்கள் முன்வைத்திருந்த சில கேள்விகளுக்கு என்னுடைய விளக்கங்களை வழங்க நான் கடமைப்பட்டிருக்கேன். சதீஷ் ராக்கி குட் மார்னிங் தம்பி, how are you தேங்க்ஸ்ன்னு சொல்லியிருக்காரு. ஒரு ஆர்டின் கொடுத்துருக்காரு. உங்களுக்கும் என்னுடைய இதயத்தை நான் கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறேன். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை நமது பக்கத்திற்கு வழங்கி கொண்டிருங்க. T N four twenty allrounder Salem east Gangavalli moderate rain பெய்தது, எப்போ ஹெவி ரெயின் வரும்? அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும், பார்க்கலாம். கண்டிஷன்ஸை பொறுத்து சில இடங்களில் குறிப்பாக சேலம் மாவட்ட கிழக்கு பகுதிகளில் கூட இடியுடன் கூடிய பலத்த மழைக்கான வாய்ப்புகள்லாம் உருவாகலாம். தளபதி சேரன் தளபதி சேரன் அப்படிங்கிற நண்பர் வந்து வேதாரண்யம் சமமழை ஒரு மணிக்கு ஆரம்பம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது.
தசன் பாரதி அப்படிங்கிற நண்பர் வந்து வேதாரண்யம் பகுதியில் இரவு ஒரு மணி தொடங்கியது காற்றுடன் மழை அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். ஏன்னா நேற்று இரவு நேர காணொலியில் நம்ம எதிர்பார்த்திருந்தோம், அடுத்தது டெல்டாவுக்கு பலன் வழங்கலாம் அப்படிங்கிற மாதிரி அதன்படி பலனும் வழங்கி இருக்கிறது. அது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம்தான் என்னை பொறுத்தவரையில். கந்தசாமி, ராசிபுரம் வட்டம் புதுப்பட்டி பகுதியில் இன்று இரவு எட்டு மணிக்கு நல்ல மழை அப்படிங்கிறத நேற்று பதிவு பண்ணியிருக்கிறார். வேறு எதுவும் கிடையாது. ஸோ இன்று இரவுன்னு நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. நேற்று இரவு எட்டு மணிக்கு அங்கே மழை. உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு வழங்கி கொண்டிருங்க. ராம் பாபு ராம் பாபு அப்படிங்கிற நண்பர் வந்து தஞ்சாவூர் திருவையாறில் ரெயின் ப்ரோ அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. தொடர்ந்து நீங்கள் நம்ம பக்கத்துக்கு உங்களுடைய ஆதரவுகளை வழங்கி கொண்டே இருங்க. தொடர்ந்து நமது பக்கத்தை நீங்கள் பின்பற்றிக் கொள்ளுங்க. அதுக்கப்புறம் திரு ஈஸ்தெரஸ் அப்படிங்கிறவங்க வந்து திரு ஈஸ்தெரஸ் அப்படி தான் இருக்குது I D. V G M tollgate small rain Erode அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. அதே போல் விஜேஎம் ஆக்சுவலாக V J M tollgate small rain அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அழகர் சாமி சேத்தியா தோப்பு ஹெவி ரெயின் அதை நேற்று பதிவாக இருக்குது, அதுதான் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இப்படி தான் நீங்கள் என்ன தெரியப்படுத்தியிருக்கிறீங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இன்றைய நிலவரத்தையும் நீங்கள் வந்து தெரியப்படுத்துவீங்க அப்படிங்கிற மாதிரி நம்புகிறேன். இதோட இந்த காணொலியை நான் வந்து நிறைவு பண்ணிக்கிறேன். இந்த காணொலிக்கு இது போதும். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நான் வந்து நிகழ்நேர தகவல்களை இரவு நேரத்தில் பகிர்றதற்கு முயற்சி பண்ணுறேன். அவ்வளோதான் தோழர்களை, அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களின் மானுவேல். நன்றி, வணக்கம்.